Hello friends, welcome back my channel Gayathri's kitchen. எல்லாம் சூப்பராக இருக்கீங்களாங்க? இன்றைக்கி வந்து நம்ம maravalli kilangu வந்து வச்சு ஒரு வட்டிலப்பம் தாங்க செய்ய போகிறோம். சீசன் இப்போ maravalli kilangu சீசனுங்க, ஈஸியாக கிடைக்கும். நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு maravalli kilangu எடுத்திருக்கேங்க. அதை ஃபஸ்ட்டு நல்லா தோலை வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடணுங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க, நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு. இப்போ அதை வேறு ஜாரில் எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு ஏலக்காய் வந்து ஒரு 4 ஏலக்காய் வாசனைக்காக ஆட் பண்ணியிருக்கேன், அதே ஆட் பண்ணியிருக்கேன், பண்ணிடுங்க. நான் பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன், உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாங்க. அது வந்து நல்லா அரைச்சிட்டு வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்சி ஜாரில் நம்ம போட்டதெல்லாம் அரைச்சிட்டு வந்து அந்த maravalli kilangu அரைச்சி வச்சுருக்கோங்களே அதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு 100 கிராம் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேங்க. நீங்கள் சாதாரண சுகர் கூட எடுத்துக்கலாம். நான் இந்த குலாஸ் நாட்டு சர்க்கரை தான் 100 கிராம் எடுத்திருக்கேன். அதோடு அதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. 100 கிராம் போட்டு அதே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட வந்து ஒரு குழிக்கரண்டி, இந்த குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணாமல் நம்ம கிழங்கு அரைச்சிட்டு வரணுங்க. தண்ணியாக இருந்துச்சுன்னா நான் வந்து சரியாக நம்மளுக்கு வராது, அதே வந்து தண்ணி விடும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் வந்து ஒரு 50 கிராம் தேங்காய் பால் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு நம்மளோட மாவு. இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கேக் ட்ரேயில் யூஸ்வல் எப்போதும் யூஸ் பண்ணுற மாதிரி நான் வந்து ஆயிலெலாம் தடவி அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அந்த இதை மாற்றிக்கிறேன், இந்த பேட்டரை அப்படியே மாற்றிக்கிறேங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு தரலாம், ரொம்ப சாஃப்டாக வந்துருக்குங்க. நான் வந்து குக்கரில் வந்து வேக வச்சுருக்கேன். எப்படின்னா அடியில் வந்து தூள் உப்பு வந்து போட்டு ஒரு ப்ரீ ஹீட் பண்ணிட்டேங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே உள்ளே வச்சுட்டேன். உங்கள்கிட்ட காட்ட மறந்துட்டேன். இங்கே பாருங்கள், வச்சு மூடியாச்சு. மூடினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 20 நிமிஷம் போதுங்க. நம்ம வந்து மைதாவில் சேர்க்கலங்க, சீக்கிரமாக வெந்துடும். கேக் வேகிற டைமில் ஆகாது. ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து அந்த கிழங்கு வெந்துருச்சான்னு வந்து பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்து புசு புசுன்னு வந்திருக்கு. எதுவுமே சேர்க்கலை, நம்ம எக்கு மட்டும் தான் சேர்த்துருக்கோம். maravalli கிழங்கோட அப்படியே சூப்பராக சாஃப்டாக எடுத்து வந்திருக்கு. நம்ம ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, அப்படியே சாஃப்டாக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. அந்த maravalli கிழங்குல வந்து எது செஞ்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே அல்வா மாதிரி அப்படியே கரைஞ்சி போச்சுங்க வாயில். நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வந்துருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.